வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருள் எழிலன். தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழும் தமிழ் பண்பாடும் தமிழ் இலக்கியமும் காலந்தோறும் தன்னை நவீனத்துக்குட்படுத்தி வந்துள்ளது. திருக்குறளின் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளையும் வெவ்வேறு இசை வடிவங்களோடு கோர்த்து இந்த உலகின் மிக நீண்ட ஆல்பமாக கோர்த்து உருவாக்கியுள்ளார் லிடியன். லிடியன், லிடியனின் சகோதரி, அவருடைய தந்தையாருடன் இந்த உரையாடலில் இணைவோம். வணக்கம் மூணு பேருக்கும்.
வணக்கம்.
அமெரிக்காவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நீங்கள் ஒரு டைட்டில் வின் பண்ண அந்த ஷோ, அதுக்கு பிறகு அந்த எலன் டாக் அப்படின்ற அந்த ஷோவில் பார்த்தப்போ தான் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது.
Thank you.
Lydian nadhaswaram அப்படின்ற பேரை கேட்டப்போ, நாதஸ்வரம் அப்படின்ற ஒரு பேரை உங்களுக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னா உங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய மாஸ்டராக இருக்கணும்னு அப்போமே நினச்சிருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் மீட் பண்ணும்போது இதை கேட்கணும் அப்படின்ட்டு.
ம்.
என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் அப்பாட்ட இந்த பேரை வைக்கிறதுக்கு எப்படிப்பா நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களா?
நான் கேட்டதை விட நிறைய பேர் எங்களை கேட்டிருக்காங்க, உங்களுக்கு எப்படி இந்த புது இந்த யூனிக்கான நேம் இருக்குன்னு.
ஓகே. ஆ
And Lydian is not a religious name, அது ஒரு மியூசிக்கல் நேம் தான்.
ஆ அது என்ன அந்த ஹிஸ்ட்ரி?
ஸோ நம்ம இந்தியன் மியூசிக்கில் கல்யாணி ராகம் சொல்லுவோம்.
ம்.
அதை வந்து வெஸ்டர்ன் மியூசிக்கில் செவன் மோட்ஸ்னு பிரிப்பாங்க.
ஓ.
Ionian, Dorian, Phrygian, Lydian, Mixolydian, Aeolian, Locrian சொல்லிட்டு. அதில் லிடியன் மோட் ஸ்கேல்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நம்ம ஊர் மியூசிக்கில் கல்யாணி ராகம்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ வெளிநாட்டு ஆளுங்க கூப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு லிடியனும், அண்ட் இவன் எங்கேருந்து வரான் அதனால், அண்ட் ஒரு king of wind instruments, and அது மங்களவாத்தியம் அண்ட் ஆஸ்பீஷியஸான அக்கேஷன்ஸ்க்கு மட்டும்தான் அதை வாசிப்பாங்க. ப்ளஸ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் மியூசிக்கல் நேம், அதாவது நாதம் அண்ட் ஸ்வரம் இருக்கிற நேம் வந்து நாதஸ்வரம் தான், நசுரவாத்தியம்.
ம். ஓ.
ஸோ அதனால் ஒரு ஐடென்டிட்டியாக நாதஸ்வரம், அதுக்கப்புறம் லிடியன்னு ஒரு musical name.
ம்.
So and Lydian and Amritavarshini இந்த ரெண்டு ராகமும் கைண்ட் ஆஃப் கனெக்டட். ஸோ அதனால் சிப்ளிங்ஸும் இருக்கிறதால ஸோ லிடியன் நாதஸ்வரம்னு ஒரு யூனிக்கான நேம் வச்சாச்சு.
ம். ஓஹோ. சரி, உங்களுக்கு எப்படி சார் இது தோணுச்சு?
ரெண்டு பேருமே மியூசிக்கில் தான் இருப்பாங்கன்றது எனக்கு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இன் மியூசிக்கில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ என் பசங்க சின்ன பத்துலேருந்தே மியூசிக்கை படிக்கணும்னு ஒரு ஆசை. பெருசாக சாதிக்கணும் அது இதுன்னு அப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் கூட எண்ணம் இல்லை. நல்ல பிள்ளை பிள்ளைங்களா வளரணும், ஒழுக்கமாக இருக்கணும், மியூசிக் இருந்தால் போதும் அப்படின்றது தான் விஷன். அப்போ மியூசிக்கல் நேமாகவே இருக்கட்டும் பசங்களுக்கு, அதுதானே துவக்கம். ஸ்பார்க்கே பேர் சொல்லும்போதே ஒரு ராகத்துடைய பேர், ஒரு ராகத்துடைய பேர் அப்படின்னும்போது அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அது.
உலகம் முழுக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. மியூசிக் தான் பெஸ்ட், அல்லது மியூசிக் தான் வந்து ரொம்ப இதமானது, நம்ம லைஃபுக்கு வந்து ரொம்ப அன்பாக, அதுக்கு நம்மளோட குணத்துக்கு நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்குதா?
மியூசிக்கு காலத்து எல்லாரும் சொல்கிறது தானே சார், அந்த இறைநிலைக்கு அப்புறம் இசை நிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஆர்ட்டுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஸோ அதனால் அந்த கலைத்துறையில் நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு, நான் ஒரு மியூசிக் லவர். ஸோ அப்படி இருக்கும்பொழுது மியூசிஷியனாகவே இருக்கட்டும் அப்படின்றது தான் ஒரு ஒரு ஆசைப்பட்டேன். அவங்க என்னவா வந்திருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் நீங்கள் எப்படி கற்றுக்கல?
நான் செல்ஃப் லேர்ன் தான். நானும் எங்கள் மாஸ்டர்கிட்டலாம் போய் கற்றுக்கல. நான் இருபது வயசுக்கு மேலே, பதினெட்டு வயசுக்கு மேலே தான் நான் மியூசிக்லேயே இருந்தேன் சஸ்டெயின் ஆகி. அதனால் பசங்க சின்ன பத்துலேருந்து வரணும்னு ஒரு சின்ன ஆசை, அவ்வளோ.
இப்போ வெளியே ஒரு சொசைட்டி இருக்குது, எல்லாருமே வந்து குழந்தைகளை வந்து நல்லா வளர்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் அங்கே சொ சொசைட்டியில் இருக்கக்கூடிய ட்ரோல் பண்ணுறது, ஷேர், வியூஸ், வெறித்தனமான ஒரு சொசைட்டி வெளியே இயங்கிட்டு இருக்கு இல்லையா? இதிலேருந்து உங்கள் வீடு வந்து தனியாக இருக்குது. இதில் இந்த சாயல் எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே இல்லை. இங்கே வந்தால் நீங்கள் இசை பண்ணுறீங்க, வெவ்வேறு விஷயங்களில் செயல். இது எப்படி அதிலேருந்து உங்களால் தனித்து இருக்க முடிஞ்சுது?
ஏதாவது ஒன்று செய்யணுன்னா ஏதாவது ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணி தானே சார் ஆகணும். அது
ம் அதான் சிரமம் இல்லையா?
சிரமம் பழகிடுச்சு சார். அப்படி தான் சொல்லணும். சிரமம்ன்ற மாதிரி எதுவும் இல்லை, இது ஒரு அழகு சார். இப்போ பாருங்கள், ஸ்கூல் நிறுத்தியாச்சு. அப்போ நிறைய பேர் கொஸ்டின் கேட்டாங்க, என்ன ஸ்கூலுக்கு அனுப்பல பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதான் சொன்னேன், என் பிள்ளைங்களை எழுப்ப பிடிக்காது எனக்கு, அதனால் ஏன் எழுப்பணும் காலையில் அந்த பிரெயினை போட்டு டிஸ்டர்ப் பண்ணணும், அதனால் எழுப்பலை. மற்றபடி மியூசிக்கில் சாதிங்கன்னு சொல்லி எல்லாம் ஸ்கூல் நிறுத்தலை. எழுப்ப பேசிக்காக அது ஒரு ஒரு கரெக்டான காரணம் ஒன்று இருந்தால் அதுக்கான ரிசல்ட் கரெக்டாக இருக்குன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ கரெக்டான காரணம் என்ன காரணம்? அன்பு. பிள்ளைங்களே எழுப்பக்கூடாது, நல்லா தூங்கட்டும் குழந்தைங்க, நமக்கு எந்த உரிமையும் இல்லை அந்த தூக்கத்தில் எழுப்புறதுக்கு. ஸோ அதனால் அந்த ஒரு ஸ்பார்க்கு தான் நான் இந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் ஏதோ பேர் எடுத்துக்கிட்டு பசங்களை இப்படி ஒரு மியூசிஷியன்ஸ்னு நீங்கள்லாம் கேட்குற அளவுக்கு இன்றைக்கி இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் இப்போ ஐசோலேட்டாக இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, உலக வெளியே சோஷியல் வாழ்க்கையிலேருந்து தனியாக இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது தனியாக இருந்தால் மட்டும்தான் இப்படியான ஒரு புனிதமான விஷயங்களை செய்ய முடியும். திரு திருக்குறள் மாதிரியான ஒரு விஷயம். இவ்வளோ தான் சிம்பிள்.
இல்லை, இதுலேருந்து காப்பாற்றிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இன்னைக்கு. இது
அது பரவாயில்ல சார், டோன்ட்ஸ் தான் முக்கியம் டூஸ்ன்றதை விட அப்படின்ற மாதிரி தான் நான் பசங்களுக்கு சொல்லுவேன். எல்லாமே செய்யலாம், கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே அட்ராக்ஷன் தான் இன்றைக்கி உலகத்தில். எதை பார்த்தாலும் ரசிக்கலாம். ஆனால் எது நம்ம ஒதுங்கி இருக்கணுன்றது ரொம்ப முக்கியம். அப்போ அப்போ தான் நம்ம ஏதாவது செய்ய முடியும். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கலையை எப்படி பிரயோஜனமாக ரெஸ்பான்சிபிளாக இந்த உலகத்துக்கு கொடுக்கணும், எப்படி நாம் ஒரு ஹிஸ்ட்ரி பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணுன்றது ஒரு சின்ன விஷயந்தான் இருந்தது. அது எக்ஸிக்யூ எக்ஸிக்யூட் பண்ணது வந்து முழுக்க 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 பிள்ளைங்க மட்டும்தான். நான் சும்மா ஒரு ஸ்பார்க்கு தான், அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் வேலை. ஸோ அவங்க தான் அதை தான் இவங்க செய்திருக்காங்க, வேற ஒன்றும்.
இப்போ இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், இதுக்கு நீங்கள் மியூசிக் பண்ணுறீங்க, ஒரு ஆல்பம், உலகின் மிகப்பெரிய நீண்ட ஆல்பம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
இது எப்படி தோணுச்சு? இதோட நோக்கம் என்ன? ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஒரு தேவையும் நோக்கமும் இருக்குல்ல, இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
திருக்குறளை மியூசிக் பண்ண வேண்டிய தேவை என்ன?
வள்ளுவர் சொன்னதை எல்லாருக்குமே போய் அந்த பொருளோடு போய் சேரணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அண்ட் அதோடைய ஈஸியஸ்ட் ஃபார்ம் பார்த்திங்கன்னா மியூசிக். ஸோ மியூசிக்கில் நம்ம என்ன பாட்டு அந்த மாதிரி கேட்டாலும் டப்புன்னு மனப்பாடம் ஆகிடும்.
ம்
அது ஒரு டங் ட்விஸ்டராக இல்லை ஒன்று எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அது வெரைட்டி ஆஃப் ஜேர்னஸில் கொடுக்கும்போது இன்னும் ஈஸியாக நம்மளுக்கு புரியும் அண்ட் கன்வே ஆகும் அண்ட் மனப்பாடம் ஆகிடும்.
ம்
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குனித்த புருவமும் அது ராக்கம்மா கையத்தட்டில் வரும்போது எல்லாருக்குமே அது மனப்பாடம் ஆகிடுச்சு.
ம்
ஏன்னா அது பாட்டு வடிவத்தில் இருந்துச்சு.
நிச்சயமா.
ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு கம்போஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. So commercial industry and cinema இதுக்கு இது எல்லாத்துக்குமே வரத்துக்கு முன்னாடி தமிழுக்காக ஏதாவது பண்ணணும்னு ஆசை. அண்ட் என்ன தான் நான் அமெரிக்காவில் போயிட்டு அந்த வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் அந்த காம்படிஷன் எலன் ஷோ அது அது எல்லாமே ஜெயிச்சா கூட அது ஒரு ஃபேஸ். பட் நம்மளுடைய தாய்மொழி இந்த மண்ணுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஒன்று தோணுச்சு. அப்போது கம்போஸ் பண்ணுறதுல அப்போ அப்போ கம் அது கம்போஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்கும்னு தேடும்போது தமிழில் வந்து உலகத்திலே தலை சிறந்த நூல்னு சொல்கிறது Thirukkural and world's greatest teacher and தெய்வப்புலவர் திருவள்ளுவர் எழுதினது. ஸோ அப்போ வந்து இது ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த ஒரு ஐடியா. அக்காவுக்கு வந்து பன்னெண்டு வயசு. ஏன்
இல்லை, ஃபஸ்ட்டில் யாருக்கு தோணுச்சு?
தோ தோணுது எங்கள் அப்பாவுக்கு தான் அப்பாவுக்கு தான்.
ஓ
பட் எங் எங்கள் அக்கா வந்து ஒரு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும், எனக்கு ஒம்பது வயசு இருக்கும், ஒரு ஒரு பத்து வருஷம் முன்னாடி. அப்போ கம்போஸ் பண்ண சொன்னாங்க, இந்த மாதிரி திருக்குறளுக்கெல்லாம் நீ பண்ணுமான்னு. அப்போ வந்து அப்போவே அவள் அவள் ஒரு நானூறு குறளுக்கு கம்போஸ் பண்ணி வச்சுருந்தான்.
ஓ
ஆமாம். அதுக்கப்புறம் அறம் பொருள் இன்பம்னு வரும்போது ஒரு ஒரு கொஷின் மார்க் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு ஒம்பது வயசு பையன் எப்படி இன்பத்துப்பால எப்படி அது ஏஜ் ஜஸ்டிஃபிகேஷன் அதை உள்வாங்கிட்டு எப்படி அவுட்புட் கொடுத்துட முடியும்.
இப்போ ம் நிச்சயமா.
ஸோ அதனால் கான்ட்ரவர்சிஸ் வரும்னு சொல்லிட்டு ஏஜ் ஜஸ்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு we completely stop the project. அதுக்கப்புறமா நான் பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ஆறு எனக்கு பதினெட்டு வயசு ஆச்சு. ஒரு நாள் யோசிச்சுட்டு செப்டம்பர் எட்டு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தது.
அதுக்கு ஏன் ஒரு ஏஜ் லிமிட் ஏன் தேவைப்பட்டது? மெச்சூரிட்டிக்காகவா, புரிஞ்சிக்கிற தன்மைக்காகவா?
கண்டிப்பாக. ப்ளஸ் அந்த டென் இயர்ஸ் எங்களுக்கு எங்களுக்கு அப்பா சொன்னாங்க, நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள், நீங்கள் உலக இசை நீங்கள் நிறைய கற்றுக்கோங்கன்னு சொன்னாங்க.
ம்
ஏன்னா இப்போது திரு இப்போது இது நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் பாடுறதா ஐடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படி பண்ணால் சரியாக வராது, இது ஆயிரம் பேர் உலகத்துலேருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர் இந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரம் பேரை பாட வச்சோம்.
ம்
அண்ட் ஆல்சோ இந்த பத்து வருஷம் கேப்பில் நான் ஒரு ஒரு முப்பது இன்ஸ்ட்ருமெண்ட் முப்பத்தஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட் நான் கற்றுக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டீங்க.
ஸோ கம்ப்ளீட் மியூசிக் ஒர்க் நான் பண்ணவும் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த பத்து வருஷம் முன்னாடி பண்ணும்போது வெறும் குரலுக்கு மட்டும்தான் டியூன் பண்ணுவோம்.
ம்
ஆனால் குரலுக்கு மட்டும் டியூன் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அது யாருக்குமே அவ்வளோவா புரியாது. அறிஞர்கள் அண்ட் போயட்ஸ் அண்ட் லிரிசிஸ்ட் இவங்களுக்கு புரியும். ஆனால் சாமானிய மக்களுக்கு அது புரியாது. அதனால் இப்போ இந்த பத்து வருஷத்தில் நாங்கள் ஸ்கூல் நிறுத்தினதுக்கப்புறமா எங்களுக்கு வீட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு டீச்சர் எஜுகேஷ்னல் ரீதியானு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சக்தி வாசன் சொல்லிட்டு, அவர் வந்து is a Tamil scholar, lyricist and a movie director.
oh
அவர் தான் இந்த இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட்க்கு தமிழ் உரை எழுதினவர். ஸோ அப்போது அவர்கிட்ட வந்து எங்கள் அப்பா சொன்னாங்க, இந்த மாதிரி சார் நீங்கள் வாங்க, நீங்கள் பசங்களுக்கு திருக்குறள் சொல்லித்தாங்க, வாரத்தில் ஒரு மூணு நாலு நாள் நீங்கள் வாங்க, அண்ட் அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஹிஸ்ட்ரி ஸ்டோரிஸ் அண்ட் அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது டாபிக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சொல்லித்தரலாம் பசங்களுக்கு.
ம் ம் ம்
ஒரு அஞ்சாறு கிளாஸ் போச்சு. அதுக்கப்புறம் சார் ஒரு ஐடியா வந்திருக்கு, நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குறள் வந்து ஏழு வார்த்தை, பொருள் வந்து எளிய தமிழில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஃபோர்டீன் வேர்ட்ஸ்குள்ளேயே முடிஞ்சிடணும், ஈஸியாக under one roof all age group people உட்காந்து கம்ஃபர்டபுளாக கேட்குற மாதிரி.
ம். ம்.
ஸோ அந்த அந்த மாதிரி நீங்கள் பொருள் நீங்கள் எழுதுங்க, உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, நீங்கள் நீங்கள் எழுதிட்டு எங்களுக்கு கொண்டு வாங்க.
ம்.
ஆனால் ஒரு மூணு மாதத்துலேயே அவர் முடிச்சிட்டார். எல்லா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுக்கும் தமிழ் உரை சிம்பிளிஃபைடாக எல்லாருக்குமே புரிகிற மாதிரி.
ஓ! ம்.
ஸோ அதுக்கப்புறமா செப்டம்பர் சிக்ஸ்த் இந்த ப்ராஜெக்ட், செப் செப்டம்பர் சிக்ஸ்த்துக்கு அப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம்.
ம். உங்களுக்கு இதில என்ன அ பங்களிப்பு இருந்தது?
இதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுக்குமே மெயின் மெலடி நான் கம்போஸ் பண்ணது.
ம்.
மியூசிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அந்த பின்னணி இசை, அதுக்கு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிக்கிறது.
இப்போ நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள் அகர முதல எழுத்தெல்லாம் இல்லையா? அத எப்படி மெட்டு பண்ணீங்க?
நான் ரெண்டுமே பாடி காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ இன்னுமே உங்களுக்கு அழகாக புரியும்னு நம்புகிறேன்.
ம். ம்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதும் இப்போ
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது அது வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ம்.
இது பத்து வருஷம் முன்னாடி பண்ணது.
ம்.
அண்ட் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆரம்பித்தது வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, ஆனா தானே எழுத்துக்கெல்லாம் முதலாகும், அதுபோல ஆண்டவன் தானே உலகுக்கெல்லாம் முதலாகும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஸோ இப்படி கண்டிப்பாக
ஆ நெறைய சேஞ்ச் ஆயிருக்குல்ல?
ப்ளஸ் அந்த மீனிங்கும் வரதால புரியும் நல்லா.
இன்னும் கொஞ்சம் ஆமாம்.
ம்.
ஸோ அந்த பேட்டர்னில் பண்ணும்போது இன்னுமே எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். ஸோ ஒரு ஒரு சினிமா பாட்டோட மினியேச்சர் வேர்ஷன் மாதிரி பல்லவி சரணம் பல்லவி எப்படி வருதோ இதுலேயுமே குறள் அந்த பொருள் பாடும்போது ஃபஸ்ட்டு குறள் பாடும்போது எல்லா குறளுமே கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே புரியுமாங்கிறது தெரியாது. ஏன்னா அவ்வளோ சுத்த தமிழில் இருக்கிறதால.
இருக்கு.
ஸோ அது பாடிட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிய தமிழில் அந்த பொருள் பாடிட்டு திருப்பி அந்த குறள் பாடும்போது பீப்புள் will connect somewhere, இந்த வார்த்தை ஆ இப்போ புரியுது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ இந்த பேட்டர்ன் இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஃபஸ்ட்டு பண்ண டியூனுக்கும் இப்போ பண்ண டியூனுக்கும் எங்களுக்கே அந்த பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கிறதால.
இருக்கு. நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அது தெரியுது.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த பன்னெண்டு வயசுக்கு பண்ண டியூன் அது இருந்தாலுமே இப்போ பண்ணுறது அந்த பொருளுமே எங்களுக்குமே இன்னும் அந்த பொருள் புரிய ஆரம்பிக்கும் போது இன்னும் இன்வால்வ்மெண்ட்டோட எங்களுக்குமே பண்ணுறதுக்கு ஆசையாக இருந்துச்சு.
ஆமா. இருக்கு. ம். உலகம் முழுக்க நெறைய மியூசிக் ஜானர்ஸ் இருக்கு. எனக்கு அத பத்தி தெரியாது. ஆனா நான் கேட்பேன். நல்ல மியூசிக் கேட்பேன். நிறைய ரசிக்கிற மாதிரி நிறைய கேட்பேன், அவ்வளவுதான். அதை புரிஞ்சிக்கவெல்லாம் நான் ட்ரை பண்ண மாட்டேன், கேட்டுட்டு இது பண்ணுவேன். இப்போ இந்த திருக்குறளில் நீங்கள் சொன்னீங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து பாடியிருக்காங்க அப்படின்ட்டு. உங்களோட ஒரு பாட்டை நான் கேட்டப்போ அது கிட்டத்தட்ட ஒரு வெஸ்டர்ன் சாயலில் இருந்தது. அது என்ன சாயல்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது நம்மூர் இசை இல்லை அப்படின்ற அளவில் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
நம்ம கர்நாடிக் மியூசிக் இருக்குது, இந்துஸ்தானி இருக்குது, மேற்கத்திய இசை இருக்குது, அரபு இசை இருக்குது, எவ்வளவோ ஆப்பிரிக்கன் இசை இருக்குது, எவ்வளவோ இசைகள் இருக்குது. இதில் எதையெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்கீங்க?
Almost existing musical genres and style எல்லாமே இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
ஏன்னா இது திருக்குறள்னா என்னன்னு சொல்லும்போது இது உலக பொதுமறைன்னு சொல்கிறோம். ஸோ அவ அவர் வள்ளுவர் வந்து அவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காரு, வெரைட்டி வெரைட்டியாக. ஸோ அதெல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரே ஜேர்னரில் அப் அப்படி அடக்கிறது சரியில்லைன்னு தோணுச்சு.
ம்
அது அதனால் இதில் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான ஜேர்னர்ஸ் திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ரேப் இருக்குது இதில்.
ஓ, என்ன எதில் பண்ணியிருக்கீங்க அதை?
அண்ட் ஸோ ரேப் வந்து நூறாவது குறள். ஸோ ஒரு ஒரு ரெண்டு மூணு ரேப் குறள் இருக்குது இதில்.
ம்
ஸோ அண்ட் ஐரிஷ் ஜானர்ஸ் இருக்குது. அண்ட் மங்கோலியன் த்ரோட் சிங்கிங்னு ஒரு ஜானர் இருக்குது.
ஓ, அதெல்லாம் கொஞ்சம் லேடிஸ் நிறைய பேர் சேர்ந்து பாடுறதா அது?
அது வித்தியாசமாக பாடுவாங்க. இல்லை, அது ஒரு மேல் வாய்ஸே அவங்க அவ- அவங்களுடைய த்ரோட்டில் வர ஒரு ஹார்மோனிக்ஸ் வச்சு க்ரியேட் பண்ணுற ஒரு டோன்.
ம்
அது அது என்னால் பண்ண முடியாது.
ம்
பட் அது அதுக்கேற்ற சாம்பிள்ஸ் எல்லாம் சி- சிலது கலெக்ட் பண்ணி and நான் சில டோன்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணி அண்ட் அதுக்கு சேர்த்து அதுக்கு இருக்கிற இன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக சிலதை வாசிச்சு, ஸோ சில வேலைகள் அப்படி பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம் அப்படி எவ்வளவு உலகம் முழுக்க எவ்வளவு இசை மரபுகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஸோ அது கவுண்ட்லெஸ். ஏன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் சில ஃபியூச்சரிஸ்டிக் ஜேர்னஸும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
அண்ட் இதுக்கப்புறமா சில பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டைல்ஸ் இப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நானாக சில ஜேர்னஸ் உருவாக்கியிருக்கேன்.
ம்
அதுக்கு பேர் வந்து ஓஜி லயம்னு வச்சுருக்கேன்.
ஓ.
ஆமாம். ஸோ ஓஜின்னா ஒரிஜினல்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்
அண்ட் அதுக்கு நான் அதுக்கு நிறைய பேர் இருக்குது அதுக்கு. ஆனால் அண்ட் லயம்னா அது தாளம். ப்ளஸ் என்னுடைய ஃபர்ஸ்ட் நேம் லிடியன், நம்மளுடைய first name Amirthavarshini. So L Y A M சேர்த்தா லயம்னு வருது.
ம்
ஸோ அதனால் ஓஜி லயம்னு இந்த இந்த ப்ராஜெக்டில் ஒரு புது ஜேர்னஸ் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம் திருவாசகம், திருக்குறளை கூட நிறைய பேர் இதுக்கு முன்னால் பாடியிருக்காங்க.
ஸோ அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் வால்யூமில் இருக்குது.
ஆனால் அது எல்லாமே ரொம்ப தட்டையாக இருக்கும். சினிமாவில் கூட அதை பல இடங்களில் கேட்டிருக்கோம். ஆனால் உங்களோட பாட்டை கேட்டால் அது நிறைய வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் புதுசாக மற்ற விஷயங்களை எல்லாம் மறந்தால் மட்டும்தான் புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிருக்கிற மாதிரி. இதில் இருந்த சவால்கள் என்ன?
எங்களுக்கு சவாலாக ஒரு ப்ரெஷராக நாங்கள் எதுவுமே எடுத்துக்கல.
ம்
ஏன்னா இது பண் இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, நாங்கள் கேள்விப்பட்டோம். அண்ட் சில பேருக்கு சில பேர் முடிச்சிருக்காங்க அண்ட் சிலது பாதியிலே நின்று இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். பட் நாங்கள் இப்போது எல்லாமே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் பாடி ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் மியூசிக்கல் ஸ்டைல்ஸில் இது இது இம்ப்ளிமெண்ட் பண்ணி பொருளோட மக்கள் கொண்டு போய் சேர்த்து அண்ட் இந்த ப்ராஜெக்ட் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிறது வந்து அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக.
ம் ம்.
ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இதில் வர அந்த சவால்கள், ப்ரெஷர் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன், அது அது எதுவுமே எங்களுக்கு பெருசாக படல.
ம். இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய பாடகர்கள் யார் யார்?
நிறைய பேர்.
ஆ.
ஸோ அது ஒன்று நேம் பண்ண முடியாது. பட் ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு சிங்கர் சொல்லப்போனால் பி சுஷிலா அம்மா பாடியிருக்காங்க அண்ட் டிவி கோபாலகிருஷ்ணன் சார் பாடியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் இந்த the senior most of singers, the oldest singers.
Chitra madam பாடி.
And Chitra madam பாடியிருக்காங்க. ஏன்னா நான் ஏன் பி சுஷிலா அம்மா டிவிஜி சார் சொன்னேன்னா அவ அவருக்கு நைன்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்ட், இந்த பி சுஷிலா அம்மாவுக்கு நைன்டி ஒன் இயர்ஸ் ஓல்ட்.
ஆமாம், அந்த நைன்டி ஒன்ல தான் வந்து பாடினாங்களா?
ஆமாம், நைன்டி ஒனில் தான் வந்து பாடினாங்க.
ஓ.
அண்ட் ஒரு ஒரு வாட்டி போய் போட்டு காமிச்சா, அம்மா நீங்கள் பாடுவீங்களான்னு கேட்டோம். கண்டிப்பாக பாடுறேன்னு அவங்க சொல்லி ஒரு டூ டேஸ்லேயே ரெக்கார்டிங் வச்சுட்டு அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
ம். ஓ, எப்படி அவங்க வீட்டில் போய் ரெக்கார்ட் பண்ணீங்களா?
ஆமாம், அவங்க வீட்டில் போயிட்டு ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ அண்ட் நிறைய லெஜெண்டரி சிங்கர்ஸ், ஸோ கால் இந்த இந்த ட்ரெண்டிங் சிங்கர்ஸ் அண்ட் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க அண்ட் சின்ன பசங்க நிறைய பேர் பாடியிருக்காங்க.
ம். ம்.
அண்ட் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஐநூறு பேர் பாடியிருக்காங்க. ஆல் ஆல்மோஸ்ட் மோர் தென் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கண்ட்ரீஸ்லேருந்து பாடியிருக்காங்க.
இதெல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணீங்க உங்களை எல்லாம்?
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஆரம்பித்தோன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போது செப்டம்பர் எயித் வந்து இந்த மாதிரி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம்.
ம்.
அண்ட் ஒரு இன்வைட் கம் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ நாங்கள் சோஷியல் மீடியாஸில் போட்டிருந்தோம். இந்த மாதிரி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம், திருக்குறள் பொருளோட. ஸோ நாங்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் இதில் கொலாபரே அவங்க அவங்க கூட கொலாபரேட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ உங்களுக்கு தமிழ் உச்சரிப்பு சரியாக இருந்து அண்ட் இசை ஆர்வம் பாட தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட வாய்ஸ் சாம்பிள் நீங்கள் அனுப்பி வைக்கலான்னு ஒரு ஒரு பதிவு நாங்கள் போட்டிருந்தோம்.
ம்.
ஸோ அது போட்டதுக்கப்புறமா இன்னி வரைக்கும் ஒரு டூ லேக்ஸ் ப்ளஸ் மெயில்ஸ் எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதில் ஒன்று ஒன்றா கோ த்ரூ பண்ணி ஃபில்டர் பண்ணி அதில் ஒன்று ஒன்றா பார்த்து அது டூ லேக்ஸ் ப்ளஸ், ஆனால் எங்களுக்கு தேவை ரொம்ப கம்மி நம்பர் அந்த டூ லேக்ஸ் கம்பேர் பண்ணால்.
ம்.
ஸோ அதுலேருந்து ஒரு ஆயிரத்துக்கு ஒரு ஒரு ஐநூறு பேர், ஒரு ஐநூறு டு அறநூறு பேர் அதில் செலக்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டில் பாட வச்சோம். அண்ட் அதை கம்ப்ளீட்டாக கோ த்ரூ பண்ணது எங்களுடைய அம்மா.
ம்.
அண்ட் இதில் நிறைய பேர் பாட முடியாமல் போனாங்க. ஸோ ஆமாம், அஃப்கோர்ஸ் அவங்க தான் எல்லார் கூடயும் கோஆர்டினேட் பண்ணது.
இதில் உங்கள் அம்மாவும் இந்த ப்ராஜெக்டில் இருக்காங்களா? ம்.
அண்ட் இதில் நிறைய பேர் இன்னொரு முக் முக்கியமான விஷயம், நிறைய பேர் பாட முடியாமல் போனாங்க ஆடிஷனில் அவங்களுக்கு வாய்ஸ் சாம்பிள் அனுப்பிச்சு.
ம்.
ஸோ இந்த இன்டர்வியூவில் அவர் ஹார்ட் ஃபெல்ட் அப்பாலஜிஸ், ஏன்னா எல்லாரையும் பாட வைக்க முடியல. பட் பாடினவங்க எல்லாருக்குமே ஒரு ரொம்ப thanks.
ம். பெரிய கனவு ப்ராஜெக்ட் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாருமே பாதியில் விட்டுட்டு பண்ண முடியாமல் போனது நிறைய. இதுக்கு தேவையான பொருளாதாரங்கிறதும் பெருசு. அதை நீங்கள் முக்கியத்துவம் இல்லாமல் நினைக்கலாம். ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு தேவையான பணம், பண மதிப்பு, அதுக்கு ஒரு பண மதிப்பு இருக்குல்ல, அது தேவை, உழைப்பு தேவை, முழுமையாக நம்மளை இதில் ஈடுபடுத்திக்கணும். ஏன்னா இதுக்கு பின்னால் வந்து ஒரு சினிமா புகழ், மியூ அதில் இருக்கக்கூடிய மியூசிக் இது அதுக்கெல்லாம் போக வேண்டி இழுப்பாங்க, கூப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் போகாமல் இதை ஒரு தவமாக பண்ணி முடிக்கக்கூடிய இது, இந்த ஆன்ம பலம் வந்து எப்படி கிடச்சிது?
எல்லாத்துக்கும் நீங்களே பதில் சொல்லிட்டீங்க கேள்வியிலேயே.
ஒரு தவ வாழ்க்கை தான். சரி, உண்மை அதுதான். அதே மாதிரி இதை பணம் வந்து இதுக்கு பணம் போயிட்டு முன்கூட்டியே போய் யாருக்கும் வாங்குறதுக்கும் எங்களுக்கு மனசு இல்லை. ஏன்னா இது இப்போ பணம்னா யாருக்கு கொடுக்கணும் ஒன்று யோசிச்சு பாருங்கள். புலவர்களுடைய வேலை வந்துட்டு பாட்டு எழுதுறதா தான் இருக்கணுமே தவிர ஒரு மன்னர்கள் தான் வந்துட்டு அதுக்கு பரிசு கொடுப்பாங்க. புலவர்கள் போய் பணத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, புலமையை தான் செய்யணும். அப்போது அதுக்கு தயார் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த பத்து வருஷ காலம் எங்களுக்கு தேவைப்பட்டது. ஏன்னா முப்பத்தஞ்சு வாத்தியம் வாசிக்கிறேன்னு சொல்கிறான், இப்போ அப்போவே நானூறு குறள் கம்போஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறான். அப்புறம் அதை நீக்கிட்டு நான் நானூறும் வேண்டாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறேன்ற அளவுக்கு அந்த பொட்டென்ஷியலை வளர்த்துக்கிறாங்க பசங்க. ஸோ அதுதான் இந்த ப்ராஜெக்டோடைய வெயிட்டேஜ், அதுதான் பலமே சொல்லப்போனால். ஸோ இந்த ரெண்டு பொட்டென்ஷியல் மட்டும்தான் நாங்கள் நம்பி இருந்தோம். இப்போ வெளியே இருந்து நாலு பேர் வந்து வாசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும், அதோட நேரம். இப்போ ஒரு பாட்டுக்கு ஒரு அஞ்சு நாள் எடுத்தால் கூட இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது இன்ட்டு அஞ்சுன்னு பாட்டுங்கன்னா அவ்வளோ எங்கே போகுது, முப்பது வருஷம் போகுது. ஒரு நாள் போட்டால் கூட நாலு வருஷம் வருது, முப்பது வருஷம் இல்லை இருபது வருஷம் வருது அஞ்சுன்னு போட்டால். ஸோ அந்த மாதிரி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஆகிடும். ஆனால் நான் கொடுத்த ஒரே டார்கெட் வந்து பசங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் கேட்டுக்கிட்டேன், பதினெட்டு வயசில் ஆரம்பிக்கிறீங்க, இருபது வயசு திரும்புறதுக்குள்ளே நைன்டீன் அந்த டீனேஜ் ப்ராஜெக்டாக இப்படி தமிழ் தொண்டு செய்ய செய்ய முடியுமாடா அப்படின்னு கேட்டேன்.
பெரிய விஷயம், பெரிய
ஸோ அந்த ரெண் அந்த விஷயம் மட்டும் சொல்லும் போதே புள்ள இருக்குது, அந்த விஷயம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி பார்த்துக்கலாம். இனிஷியல் டேஸில் ஆரம்பிக்கும்போது ஒரு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்க. ஒரு பத்து நாள் வேலை செஞ்சதுக்கப்புறம் பையன் சொன்னான், எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் பத்தாது டாடி, ஏன்னா ரெண்டு வருஷத்தில் முடிக்கணும்னா, ஏன்னா ஆயிரம் பேரை சேர்க்கணும், பாட வைக்கணும், எங்கள் வேலை செய்யணும், எல்லாம் செஞ்சு சவுண்ட் மிக்ஸ், மாஸ்டர், இங்கே வீடியோ பண்ணுறது, ஏன்னா எல்லாருடைய முகமும் இதில் தெரியணும், யார் பாடியிருக்காங்கன்றது, இவ்வளோ விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. இது ஒரு ஹிமாலயன் டாஸ்க்குன்னு எடுத்துக்கலாம். மேபி ஹிமாலயன்றது எல்லாரும் சொல்கிறதால அதை விட பெரிய டாஸ்க் இந்த கால காலத்தை குறித்து வேலை செய்கிறதுன்றது. ஸோ அந்த மாதிரி வேலை தான் பசங்க செய்தது. ஸோ அதுக்கப்புறமா அவன் சொன்னால் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் முடியாது, ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும். இப்போ சொன்னீங்களே காசு விஷயம்னு சொல்லிட்டு, அந்த காசெல்லாம் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணதுக்கு காரணம் இதுதான். வெளியே இருந்து யாராச்சும் வந்துட்டு காசு கொடுத்தாங்கன்னா எப்போ முடிப்பீங்க, என்ன பண்ணுவீங்க, நிறைய ஐடியாஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, நான் என்ன நினைக்கிறேன்னா இப்படிலாம் வந்துடும். ஸோ இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், வேலையை மட்டும் பார்ப்போம், இந்த பொருளை அழகாக ஜனங்களுக்கு, பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்க்கணுன்றதெல்லாம் செய்து தான் ஆகணும்னா அது இப்படி பண்ணாதான், இந்த ஒழுக்கத்தோடு பண்ணாதான்ட்டு பதினாறு மணி நேரத்துல இருந்து சில நாளுங்க பதினெட்டு மணி நேரம் கூட வேலை செஞ்சால் மட்டும்தான் இந்த ரெண்டு வருஷத்துல பசங்களால் முடிக்க முடிஞ்சுது. அவன் ஒண்டி ஆளு தான் இவ கம்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா மெல் மெட்டுக்கல குரலும் பொருளும் இவ கம்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா இவன் சிங்கர்ஸ் எல்லாம் பாடினதுக்கு அப்புறமா அவன் ஒண்டி ஆள் தான் எல்லா வாத்தியங்களும் வாசித்தான். ஸோ இவங்க யாருக்குமே நம்ம ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் விலையை போட முடியாத, விலை சொல்ல முடியாத ப்ராஜெக்ட் இது. சொல்லப்போனால் ஒரு பாட்டுக்கு இன்னைக்கு சும்மா கமர்ஷியல் ரீதியாகவும் சொல்கிறேன், ஒரு ஆட் ஃபிலிம்க்கு இன்னைக்கு ஒரு நாலு லட்சம் ரூபாயிலேருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு வாங்குறாங்கன்னா, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாட்டுக்கு எவ்வளோ செலவு ஆகும்னு பாருங்கள். எங்ககிட்ட இருக்கிற ஒரே ஸ்ட்ரென்த்து வேலை செய்கிறது மட்டும்தான். அதை அவனை எல்லா வேலையும் செய்துட்டான். ஸோ அதனால் இதை அழகாக முடிஞ்சிருக்கு.
ஒரு அப்பாவா அல்லது ஒரு மேனேஜரா அல்லது இந்த நிகழ்ச்சியை நடத்தி செல்லக்கூடிய ஒரு கோஆர்டினேட்டரா ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கும் இசை தெரியும். நீங்கள் உங்கள் மனசில் இருந்தது என்ன சார்? இதோட நோக்கம் என்ன? இப்போ இது கிரியேட் பண்ணியாச்சு, இதை என்ன பண்ண போகிறீங்க?
இது க்ரியேட் பண்ணதுக்கு காரணமே வந்துரு சார், இந்த அடுத்து வர்ற ஜென்ரேஷனுக்கு, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து மாரல்ஸ், இப்போ நம்ம இந்த லைஃப் லெசன்ஸ் கொடுத்த திருவள்ளுவருடைய அந்த விஷயத்தை எல்லாருக்கும் புரிஞ்சாதானே அந்த லைஃப் லெசன்ஸ் போய் சேரும். இப்போ அது ஒரு ஒரு கடின தமிழில் இருக்குது, அது டங் ட்விஸ்டராக கூட இருக்கும் சில பசங்களுக்கெல்லாம், வாயிலே வரலங்க திருக்குறள்ன்றது. அந்த மாதிரி இருக்கிறது வந்து சிம்பிளாக அர்த்தத்தோட புரியணும், குழந்தைங்களுக்கெல்லாம் புரியணும். டிசிப்ளின் தானே முக்கியம் பசங்களுக்கு. என்ன தான் கே எஜுகேஷன் அகாடமி எஜுகேஷன் இருந்தால் கூட இந்த மாரல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானேங்க நல்ல ஒரு ஃப்யூச்சர் உண்டாகும். ஸோ அப்போ அதுக்கு நாம் மியூசிக் கற்றுக்கிட்டு என்ன பிரயோஜனம், ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லி. இப்போ கமர்ஷியல் மியூசிக் பண்ணுறது ஓகே, அவங்களுடைய ஒரு கேரியரை காப்பாற்றிக்கிறதுக்கு நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு கமர்ஷியல் மியூசிக் இருக்குது. பட் ஏதாவது ஒன்று சமுதாயத்துக்கு செய்யணுன்ற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். அப்போ அந்த சமுதாயம் எங்கேருந்து வருது? கல்வி திட்டம். ப்ரீகேஜிலேருந்தே திருக்குறள் இனிமேல் பாடலாம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து திருக்குறளை சொல்கிறத விட ப்ரீகேஜிலேருந்தே இனிமேல் பாடலான்றது தான் இந்த ஐடியாவே. ஸோ ஸ்கூலில் இது முக்கியமாக பசங்களுக்கு வந்துடுச்சுன்னா நல்ல விஷயங்கள் சின்ன பத்துலேருந்தே வந்துடும். அதுவும் இந்த ப்ராஜெக்டில் பர்டிகுலராக இன்பத்து பால் கூட ஒதுக்கப்படலை, இன்பத்து பால் கூட பாட்டாக்கியிருக்கோம். அந்த இன்பத்து பால் கூட அந்த பையன் சொன்ன மாதிரி அண்டர் ஒன் ரூஃப் எல்லா ஏஜ் குரூப்பும் கம்ஃபர்டபுளாக கேட்குற மாதிரி நிறைய ஆபாசமான வார்த்தைகள் இல்லாமல் என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொன்னால் போதும். மேலாப்பில் புரிஞ்சால் கூட இன்பத்து பால் போதும். ஆனாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதில் எழுதப்பட்டிருக்கு. சக்திவாசன் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. ஸோ குழந்தைங்களுக்கு அந்த இன்பத்து பாலுடைய அறிவு கூட எல்லாம் களவும் கற்றுமாறன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கன்னு அப்படி ஒரு ஸ்டாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா. அந்த இன்பத்து பால் கூட எல்கேஜிலேருந்து ப்ரீகேஜிலேருந்து ஆரம்பிக்கும் போது கூட ஒரு பாட்டாக இருக்கும்போது அந்த ஆபாசங்கள் கூட தெரியாது. ரொம்ப அழகாக வந்துட்டு அது கன்வே ஆகுது குழந்தைங்களுக்கு. ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பசங்க சின்ன பத்துலேருந்தே ஒரு விஸ்டமோட வளர்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்புன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு தான் ஸ்கூலில் வரணும் இது முக்கியமாக. அதனால் நம்ம கவர்மெண்ட்டு வந்து தமிழ் பாடப்பகுதியில் தான் இது முதல்ல வரணும் அப்படின்றது தான் எங்கள் தாட். அதனால தான் நம்ம சிஎம் இப்படியான ஒரு இவங்களுக்கெல்லாம் போய் சேரணுன்றதுக்கு தான் நாங்கள் இந்த லாஸ்ட் முடிகிற வரைக்கும் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போய் சொல்லணுன்ட்டு வருவோம். இல்லைன்னா இதை நாங்கள் ஆரம்ப நாள்லேருந்து அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு அவங்களுக்கும் ஆசை வந்து எப்போ முடியும்னு கேட்டாங்கன்னா அப்புறம் ப்ரெஷரில் குழந்தைங்க வேலை செய்கிற மாதிரி ஆகிடும். அதுதான். ஸோ இதை வந்துட்டு இனி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் இனி ஃப்யூச்சருக்கு எல்லாருக்குமே. அது நான் இப்போ ஒரு பாட்டை கேட்க தான் நிறுத்தவே முடியல. அது பாட்டுக்கு நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன ஆவலாக இருக்குது. இதுக்கு பொருள் இவ்வளோ அப்பா இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு திருவள்ளுவர், அழகாக கன்வே ஆகுது. அதனால தான் ஒரே மாதிரி ஜேன்ரால ட்ரீட் பண்ணாமல் மியூசிஷியன்ஸுக்கு கூட இது ஒரு பெரிய ஒரு ஒரு டிக்ஷனரியாக இருக்கும் இந்த ப்ராஜெக்ட். ஏன்னா அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ், ரெண் இரநூறு ப்ளஸ் ஸ்டைல்ஸ். ஃப்யூச்சராக இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் எப்படி மியூசிக் இருக்கும்னு எவால்வ் ஆகும்னு சொல்லி அதை கூட தம்பி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கான்றதை நான்.
இசை வந்து இணைக்குது இல்லையா?
ஆமாம் சார், கண்டிப்பாக இந்த ஜேர்ன்ரா வந்து எல்லாமே இருக்குது.
உலகம் முழுக்க உள்ள இசையை வச்சு திருக்குறளை வந்து.
எல்லா ஜேர்ன்ரா ஆளுங்களுக்கும் இதை விரும்புகிற ஆளுங்களும் இது இது வந்து கேட்கலாம். அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. மேபி இன்னொரு விஷயம் கூட நான் சொல்கிறேன், சில பேருக்கு வந்துட்டு இது புதுசாக இருக்கும், என்ன பண்ணியிருக்காங்க இது மியூசிக், ஏதோ வேறு திருவள்ளுவரை போயிட்டு வேறு வேறு ஏதோ அக்கப்பல்லா மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களே, ரேப்பெல்லாம் போட்டிருக்காங்களே அப்படின்னு விமர்சனங்கள் வரலாம். ஆனால் அவங்கெல்லாம் அதுக்கு பழகிடுவாங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு தெரிய வரும் என்ன உழைப்பு இது, அதுதான் பார்ப்பாங்க எல்லாரும்.
ஆமா,
அதனுடைய அங்கீகாரம் இன்னைக்கு அரசு சார்பாக வந்து இப்போவே அவங்க ரொம்ப விரும்பி சிஎம் எல்லாம் ட்வீட் போட்டிருக்காரு.
போட்டிருக்காங்க.
ஆனால் அவங்களுக்கு இன்னும் இதனுடைய வீரியம் இன்னும் தெரியாது. இதை போய் இப்போ தான் ச சீக்கிரம் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அவங்களோட வாழ்த்து உங்களுக்கு உற்சாகம் கொடுத்துருக்கும்.
பயங்கர உற்சாகம். இது அதுதான், அதுக்காக தான் இந்த வேலையை செய்தது. அப்போ அவங்களுடைய பார்வை இதில் படணும், இந்த குழந்தைங்க மேலே படணும் அப்படின்னு. ஏற்கனவே அவங்க ரொம்ப பசங்களை தெரிஞ்சு ஒரு கன்னியாகுமரியில் நடந்த திருவள்ளுவர் நிகழ்ச்சியில் பசங்க வந்து வாசிக்கணும்னு சொல்லிட்டு சிஎம் வந்து தனியாக வந்து அவர் வாழ்த்து சொன்னார். ஸோ அதனால் எங்களுக்கு அப்படி ஒரு விஷயம் சீக்கிரம் நடக்க போகுது. இப்போது அவர் சீக்கிரம் கூப்பிட்டு ஒரு விஷயத்தை அங்கீகரித்து ஒரு ஒரு பாராட்டு விழாவே எடுத்து நடக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
தமிழுக்கும் உலக இசை மரபுக்கும் திருக்குறளுக்கும் நீங்க ஆற்றி இருக்கக்கூடிய பங்கு வந்து பெரும் பங்கு. உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
நன்றி ஐயா.
Thank you.